ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி துலாம் லக்னத்திற்கு 7 நாட்களுக்கான தினப்பலனை கூற இருக்கிறோம். ஆகஸ்ட் 2 முதல் ஆகஸ்ட் 8 வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாளான ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை விசாகம் நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் இருக்கார், குருவை போல செயல்படுகிறார். விசாகம் என்பது குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு பாக்கியஸ்தானத்தில் மிதுனராசியில் 9ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதாவது அருள், அறிவு மற்றும் பிற நபர்கள் சந்திப்பு, பெரியவர்கள் தொடர்பு, ஒரு ஆதரவான ஒரு அமைப்பு. பாக்கியஸ்தானம்ங்கிறது இத்தனையும் வச்சுருக்கு. ஸோ அதில் இருக்கிற சூரியன், அதில் இருக்கிற குரு நமக்கு நன்மை செய்வார். அவர் ராகுவை போல செயல்படுகிறார். கூடவே சுக்கிரனும் அங்கே குருவோட சேர்ந்திருக்கார், ராகுவோட நட்சத்திரத்தில், நம்ம லக்னாதிபதி. அதனால் மனமாற்றங்கள், ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்டது மற்றும் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு படிப்பு, இது சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலையை திருப்தியாக செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். மாற்றங்கள் நன்றாகவே இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, புதுசாக வரன் பார்க்குறது, திருமணம் உறுதியாகிறது, இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். அடுத்த நாள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷம் நட்சத்திரம். நமக்கு 2ஆம் இடத்துல விருச்சிக ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. சனியினுடைய நட்சத்திரம். சனி 6ஆம் வீட்டில் மீனராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருக்கார். இப்போ 2ல் இருக்கிற சந்திரனும் 6ல் இருக்கிற சனியும் ஒரு தொடர்பு வச்சுக்கிறாங்க. நிச்சயமாக இது நல்ல தொடர்பு. பணவரவு நன்றாக இருக்கும், வேலை வாய்ப்புக்கு சாதகமாக இருக்கும், தொழில் பலத்துக்கும் நமக்கு தொழில் முன்னேற்றத்திற்கும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு சந்திரன், சனி தசாபுத்தி அந்தரங்கள்லாம் நடக்கும்போது இதனோட இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக கருதப்படும். மறுநாள் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி காலையில் 9:11க்கு இந்த அனுஷம் முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம் தொடங்குகிறது. 2ஆம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில், புதன் 10ஆம் வீட்டில் கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி அடுத்தடுத்த வேலை சார்ந்த ஒரு முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொண்டு நம்ம விரிவாக்கம் என்ன பண்ணலான்ற சிந்திக்கிறது கூடுதல் பொறுப்பு, ரெண்டாவது தொழில், ரெண்டாவது வேலை, இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கி கிடைக்கும். புதனும் சனியும் தொடர்பு பெறுவதும் ஒரு சிறப்பு தான். ஆகஸ்ட் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 11:22க்கு மூல நட்சத்திரம். நமக்கு மூணாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் சந்திரன் கேதுவாக செயல்படுகிறார். கேது நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். மன திருப்திகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. மட்டுமல்ல, புதிய நபர்கள் சந்திப்பு, புதிய நபர்களோடு மகிழ்ச்சியாக உறவாடுவது மற்றும் மூளை உழைப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், ஒரு சொல்லித்தர்ற ப்ரொஃபஸர் வேலை, இன்ஸ்டியூஷன் நடத்துறது, லாஜிஸ்டிக்ஸு, மார்க்கெட்டிங்கு, ஃபைனான்ஸு மற்றும் நம்ம மேனேஜ்மெண்ட்டு, இப்போ படிக்கிற விஷயம், இப்போ ஒரு மார்க்கெட்டிங் MBA படிக்கிறீங்க, மார்க்கெட்டிங் விஷயம், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள், மதம் சார்ந்த விஷயங்கள், ரிலிஜனில் கம்யூனிட்டி சார்ந்த நன்மைகள், கம்யூனிட்டி சார்ந்த நிகழ்வுகள், திருமணம் காரியங்கள், சுபகாரியங்களுக்கான முயற்சிகள், இது அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மூல நட்சத்திரம் என்பது மறுநாள் புதன்கிழமை ஆகஸ்ட் 6ஆம் தேதி 12:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு தைரியத்தை கொடுப்பவர், நமக்கு இன்பத்தை கொடுக்குறவர், நமக்கு உறவுகளை பலப்படுத்துகிறவர், கலை திறமைகளை வெளிப்படுத்துகிறவர், இத்தனைக்கும் ஒரு நல்ல ஒரு பாலமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் குருவோடு சேர்ந்துருக்கார். அதனால் இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். தெய்வீகம், ஆன்மீகம், பூர்வீகம், முன்னோர்கள் ஆசிகள் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள், படிப்பு, இது அனைத்துக்குமே நல்லா இருக்கக்கூடிய நல்ல நாள். இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை என்பது இப்போ சில வகையில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் கொஞ்சம் ரெண்டு முரண்பட்ட கிரகங்கள். நமக்கு சுக்கிரன் லக்னாதிபதி, குரு வந்து 3ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் உடையவர். ஆனால் இவங்க வந்து 9ஆம் வீட்டில் தான் சேர்றாங்க. அதனால் 9ஆம் வீடுங்கிறது வந்து மாற்றங்களை முன்னெடுத்து நடத்தி செல்லும். அதனால் மாற்றங்களுக்கு நன்மை தரக்கூடிய சேர்க்கையாக இதை வச்சுக்கலாம் ஒழிய பெருசாக பாதிப்பு இருக்காது. சில பேருக்கு என்னென்னா பண புரட்டுதல் வந்து நடக்காது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த சேர்க்கை வந்து தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பை கொடுக்காது. எல்லாம் பேசுவாங்க, பிஸ்னஸ்ஸு அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு பேசுவாங்க. ஒரு ஆர்டரே கிடைக்கல அப்படின்னா ஆர்டர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இப்போ முயற்சி பண்ண பண்ண ஆர்டர் தர்றேன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது தரமாட்டாங்க. அது ப்ராசஸ் போயிட்டே இருக்கும்.
அதாவது கேன்வாசிங் நடக்குமோ ஒழிய அதை வந்து ட்ரேடிங் நடக்காது. அந்த மேனுஃபேக்சரிங் ட்ரேடிங்க்கு கொஞ்சம் பங்கப்படக்கூடிய அமைப்பு. யாருக்கெல்லாம் சுக்கிரன் குரு திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு இதை ஃபீல் பண்ணலாம். ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 2 மணி வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். 4ஆம் வீடான மகர ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சூரியன் நமக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கும் நமக்கு வந்து மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பிரயாணம் பண்ணுறது, அதுக்கு ப்ராஜெக்டை கம்யூனிகேட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆவணங்கள் தொடர்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 2:27 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பலமாக போகிறதுனால தொழில் சார்ந்த நடவடிக்கைகள், உற்பத்தி சார்ந்த நடவடிக்கைகள், உறவினர்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல். இப்போ குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகள் வந்து ஏதாவது வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது. மற்றபடி நமக்கு சுபகாரியங்களுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். அதே பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இது மாதிரியான சிந்தனைகள் இன்றைக்கி ஓடும். தொழிலில் வந்து ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். நம்முடைய திறமைகள் நன்றாக வெளிப்படும். இஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய நாள். தாயாருக்கும் நன்மை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. எப்பவுமே நம்ம ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு 12 பாவ அதிகாரிகள் அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சு தான் நம்ம கோச்சாரத்திலேயோ திசாபுத்தியோ அப்ளிகேஷன் பண்ணும்போது கரெக்டாக என்ன பாவத்தை இயக்குது, பாவங்கள் செயல்படுவதை நம்ம தெரிந்து பலன் சொன்னால்தான் அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜியில் நமக்கு கேள்விக்கு தகுந்த பதில் கிடைக்கும். என்னுடைய வெப்சைட்டு வெற்றிஜோதிடம்.காமில் போய் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய பதிவுகளை எல்லாம் அப்டேட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.